ஆறுமுகம் வணக்கம். ஆறுமுகம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். நாம வந்து போன வாரம் பார்த்தோம்ல அர்ஜுனன் அண்ணா, அவங்களுக்கு வந்து ஹோம்க்காக நம்ம நேரலை போட்டிருந்தோம்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஹோம் கிடைச்சிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டோட வந்து ஹோம் கிடைச்சிருக்கு. அதுதான் பெரிய விஷயம். அவங்களுக்கு ஒரு 6 மாசமாவே நம்ம வந்து தேடிட்டு இருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஹோம் கிடைச்சிருக்கு. சத்திவேடு தாண்டி ஒரு இடம். அவங்க நல்லபடியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ரொம்பவே சந்தோஷம். அக்கா உங்க தொண்டு சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you. ஆமா, வேலையா இருக்கேன், கடையில இருக்கேன், அயன் பண்ணிட்டு இருக்கேன், அயன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஒரு காக்கா வந்து மரத்துல இருந்து கீழே விழுந்துருச்சு.
அதை பத்தி தான் நான் காலையில சொல்லிட்டு இருந்தேன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம். காக்கா வந்து கூண்டுல இருந்து விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முறை தவறி விழுந்துட்டா திருப்பியும் அது கூண்டுக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம காலையில இருந்து பாக்குறோம். உண்மையான சம்பவம். இப்ப வரைக்கும் நான் அதை கொண்டு வந்து நான் மேல கொண்டு போய் விடுறேன், அது தூக்கிட்டு போக தெரியல. அதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அது ஒரு குழந்தைங்கள, அது குழந்தைய தூக்கிறதுக்காக 20 காக்கா சேர்ந்து வருது. ஆனா அதை தூக்க தெரியல எனக்கு. அது பாதுகாப்பா நம்ம மாடியில தான் வச்சிருக்கேன் நான். அதை கொண்டு போகவே தெரியல. ஓகே அக்கா, பார்த்து பத்திரமா இருங்க. Okay, thank you, bye, thank you. N friends கிட்டலாம் கேட்டேன், நம்ம காக்கா எல்லாம் எப்படி அதை கொண்டு போகாத, நாய்க்குட்டி எல்லாம் பூனைக்குட்டி எல்லாம் வந்து அந்த குழந்தைங்களை கொண்டு போகுது, ஆனா காக்கா வந்து கொண்டு போக தெரியல. நானே காலையில இருந்து ட்ரை பண்றேன், அது தூக்கிட்டு போகிறது இல்லை. ஆனா மரத்துல இருந்து ஒரு வாட்டி விழுந்துட்டா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது திருப்பியும் மரத்துக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எவ்வளவு ஹைட்டா இருக்கு, நம்மளாலயும் கொண்டு போய் வைக்க முடியல. என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தேன் காலையில இருந்து, என்னால முடியல. ஆமா ஆமா, காத்து வந்துருச்சுன்னு இருக்கு. நம்ம வீட்டுல வேற பூனை வேற வளர்க்குறோமா, அதுகிட்ட இருந்து பாதுகாக்க முடியல என்னால. மாடியில எடுத்துட்டு போய் வச்சு நான் கொண்டு போய் மேல வைக்கலான்னு போறேன், 20 காக்கா என்ன அட்டாக் பண்ண பாக்குது. காலையில நம்ம நேரலையில பார்த்தோம், ரொம்பவே சிரமமாயிடுச்சு. அது எப்படி சேவா அதை நல்லபடியா பார்த்து எப்படி அதை கொண்டு போறதுன்னு தெரியல எனக்கு. நிறைய பேர்கிட்ட ஐடியா கேட்டேன் நானு, எப்படி காக்கா கொண்டு போக தெரியாதாம். ஒரு வாட்டி வந்து கூண்டை விட்டு விழுந்துருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி நிறைய எனக்கு தெரியாது. அதனால காலையில இருந்து அது கூட பெரிய போராட்டம் ஆயிடுச்சு. அங்க அப்புறம் நம்ம அர்ஜுனா அண்ணா வந்து 6 மாசத்துல நடந்துடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. 14 வருஷமா படுத்து படுக்கையா இருக்கிற ஒரு அர்ஜுனனோட ஒரு உண்மையான சம்பவங்களை பத்தியா நம்ம நேரடியாக பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா ரொம்பவே முடியாத நிலைமையில மனைவி வந்து விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம சேனல் சார்பில் உதவி கேட்டாங்க. நம்ம போய் ஒரு 6 மாசம் முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம நேரலையில நிறைய அவங்கள பத்தி சம்பவம்லாம் பார்த்தோம். இப்போ அவங்களுக்கு ஒரு ஹோம் கிடைச்சிருக்கு, அது ரொம்பவே சந்தோஷம். Thank you, thank you.
அப்புறம் நம்ம லீவு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய குழந்தைங்களுக்கு வந்து நோட்டு, புக்ஸ்லாம் வாங்கி கொடுப்போம்ல. அதுக்கு வந்து ஒரு ஃபேமிலி வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. இப்போ வந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கு. அதுவும் ரொம்ப சந்தோஷம். அக்கா எனக்கு தெரியல, நீங்க தான் உதவி செய்வீர்கள். அப்படியா? ஏன் தெரியாதா? சேனல்ல போய் பாருங்க, அதுல தெரியும், நிறைய பேர் இருப்பாங்க அங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஆவடியில மழை பெஞ்சுது. அங்க பாத்தீங்கன்னா மார்க்கெட் சைடு மழை இல்லை, ஆனா செக் போஸ்ட் சைடு செம்ம மழை. நான் பேங்க் போயிருந்தேன், செம்ம மழையில் நனைஞ்சிட்டே வந்தேன். ஓகே அக்கா, கோடான கோடி நன்றிகள். Thank you. தாச்சா பார்க்கவே முடியல. எத்தனை மணிக்கு போலாம்? 7 மணிக்கா போலாம். ஒரு வாரம் ஆயிடுச்சு சாய்பாபாவை பார்த்து, இன்னைக்கு போகணும். போல போயிட்டு வரணும். 10 rupees. Hi, வணக்கம். கொஞ்சம் வேலையா இருந்துச்சு, அதனால தான் பேச முடியல. அக்கா உங்களுக்கு வீடியோ எல்லாம் பார்த்து நன்றாக உதவி செய்கிறீங்க. Thank you, thank you. நம்ம சேனல் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? ரொம்பவே சந்தோஷம் ஆறுமுகம். ஸ்வேதா, 10 ருபீஸ் சேஞ்ச் இல்லையா? சேஞ்ச் இல்லையா?
ஏன் வீடியோ பார்க்கலீங்களா? காலையிலிருந்து இந்த காக்காவோட அக்கப்போரு. காலையிலிருந்து, காலையில 8 மணிக்கு, 8:30க்கு மாமா கிளம்புனாங்க வேலைக்கு. அப்போ ஸ்டார்ட் பண்ண காக்கா பிரச்சனை இப்ப வரைக்கும் ஓயல. கட்டிப்புடிச்சி பத்திரமா எடுத்துட்டு போய் மாடியிலே வச்சாச்சு. அது கொண்டு போக தெரியல அதுக்கு. திருப்பி ஓட்டு மேல ஃபர்ஸ்ட் காலையில வச்சோம், அதுக்கப்புறம் மாடியில எடுத்துன்னு போய் வச்சோம். அது கொண்டு போகவே தெரியல. என்ன பண்றது? நவீன்குமார், ஹாய் நவீன்குமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஸ்வேதா, ஸ்வேதா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்க்கா, now subscriber, thank you. வாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல் பாத்தீங்களா? எப்படி இருக்கு? நம்மளோட சேனல் பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு நம்ம சேனல்? நல்லா இருக்கா? சாரி, ஒரு கால் வந்துச்சு. Hi now subscriber Naveenkumar. Hi Naveenkumar, எப்படி இருக்கீங்க நவீன்குமார்? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து ஆறுமுகம் வந்திருந்தாங்க, ரொம்பவே சந்தோஷம் ஆறுமுகம், இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அயன் பண்ணிட்டு இருந்தேன், அதான் உங்ககிட்ட பேச முடியல ஆறுமுகம். Thank you, இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண ஆறுமுகம் தம்பிக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து தனபால் வந்திருந்தாங்க. தனபால் கிருஷ்ணமூர்த்தி ஹலோ அப்படின்னு சொன்னாங்க. அதோட காணோம், எங்க போனீங்க தனபால்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்வேதா வந்திருந்தாங்க, மெசேஜ் கட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஸ்வேதா, ஏன் மெசேஜ் கட் பண்ணிட்டீங்க? அக்கா எனக்கு தெரியும் நீங்கள் தான் உதவி செய்வீர்கள் என்று. அப்படியா? தேங்க்யூமா, thank you. நீங்க பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்றாங்க. அப்படியா? இந்த காக்கா ஏதோ பிரச்சனை இருக்குமோ? என்ன பிரச்சனை? காக்காக்கு தான் பிரச்சனை. காக்கா வந்து என்ன பண்ணுச்சு, மரத்துல இருந்து கீழே விழுந்துருச்சு. அதை காப்பாத்தி நான் பத்திரமா மாடி மேலேயும் ஓட்டு மேலேயும் கொண்டு போய் வச்சிட்டு இருக்கேன். அப்பயும் அது கொண்டு போக தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. குழந்தையா இருக்கு வேற, அதுக்கு பறக்கவும் தெரியல. பொறுமையா தான் வந்து பறக்குது. அது பார்க்கவே கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு. என்ன பண்றது? ஹாய் நவீன்குமார், ஹாய் சொன்னீங்க, அதோட ஆளே காணோம், யாருமே காணோம். ஆறுமுகம் கிளம்பிட்டீங்களா?
அதுதான் எப்படி அது காக்கா வந்து ஒரு வாட்டி கூண்டை விட்டு பிரிஞ்சிச்சுன்னா திருப்பியும் கூண்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தவங்களை கேட்டேன், இந்த மாதிரி கீழே விழுந்துருச்சு, அதை காப்பாத்தி கொண்டு போய் வச்சாலும் அதை கொண்டு போறதுக்கு தெரியல, அதை தூக்கிட்டு ஹைட்ல கொண்டு போக தெரியல. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலை அந்த காக்காக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த காத்து அடிச்சது காலையில அதுல விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீழே வந்து அதை சேஃபா பாத்துக்க முடியல. கீழே ரோட்டு நாயெல்லாம் இருக்கு, ரோட்டு ஓரமா ஓடிட்டே இருந்துச்சு. அதை பிடிச்சி தண்ணி குடிக்க வச்சு அதை கொண்டு போய் நான் ஓட்டுக்கு மேல வச்சேன். அப்பயும் கொண்டு போல. நம்ம ஆவடிக்கு வேலை இருந்துச்சு, ஆவடிக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பியும் வந்து பாக்குறேன், அது ஒரு காம்பவுண்டுக்கு சந்துக்குள்ள விழுந்துச்சு அந்த பாப்பா. அதுக்கப்புறம் அந்த காக்கா குட்டியை கொண்டு வந்து தண்ணி குடிக்க வச்சு திருப்பியும் வந்து மாடி மேல கொண்டு போய் வச்சாச்சு. 20 காக்கா வருதே தவிர அந்த காக்காவை எப்படி சேஃபா கொண்டு போகணுன்றது அதுக்கு தெரியல. நான் கிளம்பும் போதும் என் கூடவே வந்து மரத்து மேல ஏறி அந்த மரத்தோட இலைகள்லாம் உடைச்சிட்டு இருந்துச்சு. அது ஏதோ சொல்ல வருது என்கிட்ட, எனக்கு அது சொல்றது எனக்கு புரியல, எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒரு மனுஷங்க வந்து இவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தா எல்லாரும் கடந்து போகும் இந்த காலம் கட்டத்துல பாத்தீங்கன்னா, மனுஷங்க வந்து ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா கடந்து போகும் இந்த கட்டத்துல காலகட்டத்துல பாத்தீங்கன்னா காக்கா வந்து ஒரு காக்காவோட குட்டி வந்து கீழே விழுந்துருச்சு காலையில. அதோட சம்பவம் பார்க்கும்போது நம்ம நேரலையில போட்டிருக்கேன் பாருங்க, காலையில போட்டேன். அந்த ஒரு குழந்தைக்காக 20 காக்கா ஃபுல்லாவே போராடுது. அது எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு கத்தி கத்தி போராடுது. மனுஷனோட வாழ்க்கையை விட பறவைகளோட வாழ்க்கை எவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருக்குல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன், ரொம்பவே போராடுது, அதை காப்பாத்தணும்ன்றது. ஆனா அதால தூக்கிட்டு போக தெரியல. எனக்கே காக்காவை பத்தி தெரியாது. கூண்டுல இருந்து கீழே விழுந்துட்டா திருப்பி கூண்டுக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரி கேட்டவங்களாம் சொன்னாங்க. நாங்க எவ்வளவோ ட்ரை பண்றோம், அதை கொண்டு போய் வைக்கிறோம், ஆனா அது பறக்க முடியல. அதனால அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போதே தவிர அதை தூக்கிட்டு போக தெரியல காக்காக்கு. எனக்கு இதை பத்தி தெரியல. நீங்க யாராவது இந்த மாதிரி காக்கா குருவி இந்த மாதிரி குருவிகள்லாம் வந்து விழுந்துட்டா, மரத்து கிளையில இருந்து விழுந்துட்டா திருப்பியும் அது கொண்டு போய் கூண்டுல வச்சு பாத்துக்குமா பாக்காதா அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல்ல இன்னைக்கு நடந்த சம்பவம், ஆவடியில சரியான மழைங்க, ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா ரொம்ப வெயில் காலமா இருந்துச்சு. இந்த 2 நாளா ரொம்பவே கூலிமையா இருந்துச்சு. மழையும் செம்ம போடு போட்டுச்சு. ஆனா மார்க்கெட்டுக்கு அந்த பக்கம் மழை இல்லை, சின்னம்மன் கோயிலுக்கு அந்த பக்கம் மழை இல்லை. ஆனா இங்க பாத்தீங்கன்னா செக் போஸ்ட் கிட்ட செம்ம மழை பெஞ்சுதுங்க. 1 மணி நேரம் நல்ல மழை. மழை நிக்கும் நிக்கும்னு பார்த்தா மழை நிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வண்டியை எடுத்துட்டு அந்த மழையிலேயே ஜாலியா வந்து நான் மழையில நனைஞ்சபடியே வந்தேன். ரொம்பவே பிடிக்கும் எனக்கு மழையில நனையிறது. உங்கள எத்தனை பேருக்கு மழையில நனையிறது பிடிக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இனி வரும் காலங்களில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு. நிறைய என் கூட இணைந்தே இருங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிக்கலன்னா தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. இன்னும் நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் ஒரு விஷயத்த சொல்றாங்க, வந்து பிளாக் பண்றீங்க நீங்க. பிளாக் பண்ணதுனால ஒரு நண்பர் வந்து கோவப்பட்டாங்க காலையில. நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நல்லவங்களை யாரையும் பிளாக் பண்ண மாட்டேன். பிளாக் பண்றோம்னா அப்ப நீங்க என்ன உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். பிளாக் பண்றோம் அப்படின்னா எந்த அளவுக்கு கோவம் வந்தா பிளாக் பண்ணுவோம் அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நீங்க என்னோட நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். அந்த நண்பர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி என்னை வந்து பிளாக் பண்ணிட்டீங்க அப்படின்னு கோவப்பட்டாங்க. சாரி, தெரிஞ்சு நான் வந்து யாரையும் பிளாக் பண்ண மாட்டேன். ஒருவேளை தெரியாம பண்ணியிருந்தா பாருங்க எப்படி இருக்கு தெரியாது எனக்கு. நம்ம சேனல்ல நிறைய உதவிகள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம நிறைய பேருக்கு யாருக்கும் எந்த ஒரு தவறா இதுவும் நான் பண்ணது கிடையாது. நம்ம சேனல் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நம்மளோட சேனல் எப்படி இருக்கு அப்படின்றத. சேனல் பார்க்காம நேரடியா வந்து வர நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சேனல் எப்படின்னு தெரியாது. ஒரு புதுசா வரீங்கன்னா நம்ம கண்டிப்பா சேனல் போய் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்றது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சேனல் பார்க்காம கமெண்ட் பண்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. சேனல் பார்க்காம கமெண்ட் பண்ணா தவறான கமெண்ட்லாம் பண்ணலாம் தோணும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாரும் மாதிரி இவங்களும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணும். கண்டிப்பா நீங்க போய் சேனல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வேலை கொஞ்சம் இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். 4 பேர் இருக்கீங்க. இந்த டைமுக்கெல்லாம் சரியான வெயில் அனல் அடிக்கும். இங்க நிக்கவே முடியாது, இங்க அயன் பண்ணவே முடியாது. ஆனா இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னைக்கு வந்து ரொம்பவே பூமாதேவி ரொம்ப குளிர்ந்திருக்கிறா. ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு இந்த ஆவடி. ஆனா ஆவடியிலேயே பாத்தீங்கன்னா பாதி தூரம் மழை பெஞ்சிருக்கு, பாதி தூரம் வந்து மழையே பெய்யல அப்படின்றாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம பரவாயில்ல, ஓரளவுக்கு தப்பிச்சோம் மழைய. இன்னும் எல்லா இடத்துக்கும் மழை வந்து பரவலா பெஞ்சா எல்லாருக்கும் நன்மை அடையும் அப்படின்றது நான் யோசிக்கிறேன். மழை பெஞ்சா ரொம்ப நல்ல விஷயம்.
விவசாயிகள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்க கிராமத்துக்கு போயிருந்தோம், பொங்க வைக்க போயிருந்தோம். எல்லா செடியும் காஞ்சி போயிருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பச்சை பசேல்னு இருக்கும் எப்பவுமே எங்க கிராமம். பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போயிருந்தது. செடியெல்லாம் பயிரெல்லாம் ரொம்ப வாடி இருந்துச்சு. அதனால மழை இல்லாதனால ரொம்ப விவசாயிகள்லாம் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்காகவாவது மழை பெய்யணும். எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணலாம். ஒரு 6 மாசமா நான் வந்து தோட்டம் வச்சிருந்தேன். எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு. எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஃபுல்லாவே போயிடுச்சு. எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. இந்த மழை இல்லாத தண்ணி இல்லாத எல்லாம் காஞ்சிடுச்சு. தண்ணி ஊத்துனா கூட இந்த வெயில் அனல் வந்து ஃபுல்லாவே எல்லாமே இதாயிடுச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சுதா அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, நம்ம வந்து இந்த நேரலை முடிக்க போறோம். ஏன்னா 10 நிமிஷம் தான் நேரலை போடுவேன் எப்பவுமே. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நவீன்குமார் வந்திருந்தாங்க, ஸ்வேதா வந்திருந்தாங்க, ஆறுமுகம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் வந்தாங்க? தனபால், கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்திருந்தாங்க. இவ்வளோ பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களை கூறி இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலையில் சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுகிறேன். உங்கள் Ramesh Prabhavathy யூடியூப் சேனல். இந்த மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். மனிதம் காப்போம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்ன அர்த்தம்க்கா இப்படி வச்சிருக்கீங்க, பேர் நல்லா இருக்கு அப்படின்னாங்க. மனிதம் காப்போம் அப்படின்னா நம்ம மனுஷனை காப்பாத்தணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மனிதம்னா ரொம்ப புனிதமான ஒரு வேர்டு. நம்ம மனுஷனை மட்டும் கிடையாது, மனசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். நம்ம மனசுக்கு எது தோணுது, மனசாட்சிப்படி நம்ம வந்து வாழணும். மனசுல என்ன தோணுதோ நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு மனிதம் அப்படின்ற ஒரு மனசாட்சிப்படி வாழணும் அப்படின்ற வேலை தான் நான் வந்து அதுக்கு வச்சிருக்கேன். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். முதியோர் தேடல்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரொம்ப முதியோரை தேடி போய் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அந்த பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற உங்க எல்லாருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்லி இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. Okay, bye, thank you.